ஹலோ மக்களே, இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு கோதுமை ரொட்டி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? கோதுமை ரொட்டி செய்கிறதுக்கு ஒரு 4 பெரிய வெங்காயம், 3 கேரட் அண்ட் கொஞ்சமாக புதினா எடுத்திருக்கேன். இதெல்லாம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் எல்லாமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நான் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்களும் வேணுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா புதினா, அதையும் வந்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். 1 இல்லை 1.5 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நம்ம கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு 4 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து பெரிய ஸ்பூனில் எடுத்திருக்கேன். 4 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கம்மியாக நீங்கள் ஆட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கோதுமை மாவை ஆட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சமாக இதிலேயே தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி வந்துட்டு ரொம்ப ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து ரொட்டி சுட போகிறோம். கோதுமை தோசை அப்படின்னா தான் தண்ணி நிறைய ஆட் பண்ணணும். இல்லைன்னா வந்துட்டு நம்ம ஓரளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக இருக்கணும். கொஞ்சம் தட்டுற அளவுக்கு, அடையெல்லாம் தட்டுவோம்ல அந்த மாதிரி ஓரளவுக்கு வந்து கெட்டியாக இருக்கணும். இப்போ வந்து கல்லை காய வச்சு அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரொட்டி தட்டலாம். நீங்கள் கலந்து வச்சிருந்த கோதுமை மாவை எடுத்து இந்த மாதிரி கல்லில் வச்சுக்கோங்க. கல்லை வச்சதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி கையை வச்சு நல்லா தட்டி விடணும். மெலிசாக வர மாதிரி தட்டி விடணும். கை வந்து உங்களுக்கு சூடு தாங்காது, என்னால் தட்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சைடில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி தொட்டு தொட்டு நீங்கள் வந்து தட்டி விட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு மெலிசாக வந்துடும். நம்ம வீட்டு குட்டீஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப மொத்தமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க இல்லையா, அதனால் வந்து மெலிசாக தட்டிக்கோங்க. நல்லா தட்டி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 2 to 3 minutes வெந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கே தெரியும் ஓரளவுக்கு வெந்துச்சு அப்படின்னு. அந்த ஸ்டேஜில் நீங்கள் திருப்பி போட்டு இன்னொரு சைடும் வேக வச்சுக்கோங்க.
அவ்வளோதாங்க.
ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துடலாம். டெய்லியும் இட்லி தோசையே சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி கோதுமை ரொட்டி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.